நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு மிகவும் சோகமான ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக தென் தமிழகத்தை புரட்டி போட்ட இந்த மழை, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஏறத்தாழ 930 மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கின்றது. அதாவது 95 சென்டிமீட்டர் மழையானது காயல்பட்டணம், தூத்துக்குடி பகுதியிலே கோர மழையாக பெய்திருக்கின்றது, பயங்கர மழையாக பெய்திருக்கின்றது. தாமிரபரணி ஆற்றிலே ஏறத்தாழ 1,00,000 கன அடி தண்ணீரானது திறந்து விடப்பட்டுள்ளது. கரையோர மக்கள் தங்களுடைய வீடுகளை, உடைமைகளை விட்டுவிட்டு பாதுகாப்பான இடத்திற்கு நகர்த்துவதற்காக ஆட்சியாளர்கள், அரசு நிர்வாகம் முடிவு செய்திருக்கின்றது. அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தாமிரபரணி ஆறானது சென்று கடலிலே தூத்துக்குடி பகுதியிலே சென்று சேருகின்றது. அது போகக்கூடிய வழியிலெல்லாம் ஏரிகளை, ஆறுகளை, கண்மாய்களை, குளங்களை நிரப்பிக்கொண்டு அந்த குளங்களை உடைப்பு ஏற்படுத்தி பல இடங்களில் பல பாதிப்புகளை ஏற்படுத்தி பல கிராமங்களில் ஊர்களை அடித்து சென்று கொண்டிருக்கின்றது. கால்நடைகளை, மக்களுடைய விவசாய நிலங்களை அழித்து சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலை பற்றி தான் நாம் முக்கியமாக கவனிக்கப் போகின்றோம், பேசப் போகின்றோம். ஏறத்தாழ 800 பயணிகள் நேற்று இரவு 8:30 மணிக்கு இந்த ரயிலிலே பயணிப்பதற்காக ஏறியிருக்கின்றார்கள், பயணிப்பதற்காக புறப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ரயில் போகக்கூடிய தண்டவாள பகுதி தாதன்குளம் என்ற பகுதியிலே ரயிலுடைய தண்டவாளத்தின் அடிப்பகுதியிலே கீழ்ப்பகுதியிலே இருக்கக்கூடிய மண்ணை, அந்த பூமியை இந்த வெள்ளம் பெயர்த்து எடுத்து சென்றதனால் அதில் உள்ள ஜல்லி இந்த பகுதிகளெல்லாம் பெயர்ந்து சென்று விட்டது. இதனால் தண்டவாளமானது அந்தரத்திலே தொங்கி கொண்டிருக்கின்றது. ஒரு கயிறாய் எப்படி வானத்தில் ஒரு இரண்டு மரங்களிடையே தொங்க போட்டால், கெட்டி போட்டால் எப்படி தொங்கிட்டு இருக்குமோ அதுபோல தண்டவாளமானது அந்தரத்திலே பறந்து கொண்டிருக்கின்றது, தொங்கி கொண்டிருக்கின்றது. எனவே ரயில் செல்ல முடியாது. அது மட்டுமல்ல, ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்திலே அந்த ரயிலானது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஏறத்தாழ 300 பயணிகளை காப்பாற்றிட்டாங்க. காப்பாற்றுவது நேற்று இரவு நடந்த இந்த பயணம் 300 பேரை ஏதோ ஒரு நல்ல விஷயமாக காப்பாற்றி விட்டார்கள். பேருந்திலே காப்பாற்றி பாதுகாப்புன்றதற்கு நகர்த்தி இருக்கின்றார்கள். மீதமுள்ள ஒரு 500 பயணிகளை எடுத்துட்டு போகலான்னு சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் எடுத்துட்டு போக முடியாத அளவு ரயில் நிலையம் சுற்றி வெள்ளமானது காடாக பெரிய கடல் போல காட்சியளித்து அந்த ரயில் நிலையம் முழுவதும் இன்றைக்கு தண்ணீரானது ஆக்கிரமித்து விட்டது, வெள்ளம் ஆக்கிரமித்து விட்டது. எனவே அந்த ரயிலானது இன்றைக்கு தண்ணீருக்கு நடுவிலே, வெள்ளத்திற்கு நடுவிலே சிக்கி மாட்டி இருக்கின்றது.
இவர்களை சென்று காப்பாற்றுவதற்கு வாகனங்கள் செல்ல முடியாது. சாலைகள் அனைத்தும் அடித்து சென்று விட்டது. பயணிக்க முடியாத ஒரு நிலையில் அரசு நிர்வாகம் இருக்கின்றது. படகுகளில் சென்று காப்பாற்றலாம் என்றால் உள்ளே சென்று காப்பாற்றி திரும்ப வரும் மூலையிலே வெள்ளத்தினுடைய வேகம் அதிகமாக இருக்கின்றது. எனவே இந்த 500 பயணிகளுடைய நிலை என்ன? இவர்களுக்கு சரியான உணவு கிடைத்திருக்கின்றதா? தண்ணீர் கிடைத்ததா? பல பெண்கள் இருப்பார்கள், அவர்களுடைய சரியான இயற்கை உபாதைகள் செய்ய முடியுமா? நல்ல குடிநீர் கிடைக்குமா? உணவு கிடைக்குமா? அவர்கள் குளிரிலே இருப்பார்கள். எப்படி தங்களுடைய வாழ்க்கையை அந்த ரயிலிலே இன்றைக்கு செலவு செய்வார்கள் என்பது மரண பீதியை நமக்கு தருகின்றது. இதனை எப்படி அரசாங்கம் சென்று அவர்களை காப்பாற்றப் போகின்றது அடுத்த கேள்வியாக இருக்கின்றது. காரணம், இன்றைக்கு இரவு ஆகிவிட்டது. நேற்று இரவு புறப்பட்ட ரயில் அந்த குளிரிலே மக்கள் எந்த பாடுபடுவார்கள் என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்கும்போது அனைவருக்கும் வலி ஏற்படும். அப்படி குழந்தைகள் இருப்பார்கள், பெண்கள் இருப்பார்கள், பல நோயாளிகள் இருப்பார்கள், வயதானவர்கள் இருப்பார்கள். அவர்களுடைய நிலை என்ன? இன்றைக்கு 2 மாவட்டமும் தண்ணீரிலே மூழ்கி இருக்கின்றது. அதுவும் இந்த குறிப்பாக இந்த 500 பேருடைய நிலை மிகவும் இக்கட்டான நிலை இருக்கின்றது. இவர்களுக்காக உலகம் வேண்டிக் கொள்ளட்டும். இவர்களை விரைவாக அரசு நிர்வாகம் முயற்சி செய்து இவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கையாக இருக்கின்றது என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.